நரகமாக மாறியது காசா அல்ல, கலிஃபோர்னியா. காசாவில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் 80,000 டன் குண்டுகளை போட்டு ஒரு வருடமாக செய்த அழிவை விட பல ஆயிரம் மடங்கு அதிக அழிவுகள் ஓரிரு நாட்களில் அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில் ஏற்பட்டுள்ளது. காசாவில் நரகத்தை உண்டாக்குவேன் என்று கொக்கரிக்கும் ட்ரம்புக்கு இப்போது அதன் ட்ரெய்லர் இப்படித்தான் இருக்குமென புரிந்தால் சரி. உலகிலேயே அதி உச்ச அறிவியலை கொண்ட அமெரிக்கா அல்லாவின் அழிவுக்கு முன்னால் மண்டியிட்டுள்ளது. அத்தனை அறிவியல் ஆற்றல்கள் இருந்தும் ஆணியை கூட பிடுங்க முடியவில்லை. காட்டுத் தீயை கட்டுப்படுத்த முடியாமல் கதறுகிறது கழுகு தேசம். இவர்களுக்கு முன் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருக்கிறோம் என்பதை இவர்கள் அறியவில்லையா? உங்களுக்கு செய்து தராத வசதிகளை அவர்களுக்கு பூமியில் செய்து கொடுத்திருந்தோம். வானத்தை அவர்கள் மீது தொடர்ந்து மழை பொழியச் செய்தோம். அவர்களுக்கு கீழ் ஆறுகளை ஓடச் செய்தோம். அவர்களது பாவங்களின் காரணமாக அவர்களை அழித்தோம். அவர்களுக்கு பின்னர் வேறு தலைமுறையினரை உருவாக்கினோம். அல் Qura'n. அழிவு, பசி, அழுகை, கூக்குரல், வலி, பிரிவு, பாசம், தனிமை, தவிப்பு இதுவெல்லாம் மற்றவர்களுக்கு வந்தால் இப்படித்தான் என்பதை இனியாவது புரிந்தால் நன்று. எந்த சமூகத்தின் அழிவிலும் நாம் மகிழ்வதற்கில்லை. அப்பாவிகளை இறைவன் பாதுகாக்க வேண்டும். அது காசாவாக இருந்தாலும் சரி, கலிஃபோர்னியாவாக இருப்பினும் சரியே. ஆனால் அடுத்தவரை அழித்து தான் வாழ நினைப்போர் இனியாவது திருந்த வேண்டும்.